இப்போ இது வந்து நம்ம உடம்புக்கு வந்து நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடியது. முக்கியமாக வந்து இது என்னன்னா, நம்ம உடம்புல வந்து நிறைய பேருக்கு நரம்பு தளர்ச்சி இருக்குது. அந்த நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடியது தான் இந்த ரசம். இப்போ இது வந்து நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் பயன்பெறலாம். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவு செய்கிற முறையை சொல்லலான்னு இருக்கேன். இப்போ முதல் முறையாக வந்து செய்ய போட்டு நம்ம அந்த முருங்கை பட்டையை வச்சு, முருங்கை கொழுந்து முருங்கை பட்டையை வச்சு ஒரு ரசம் தயாரிக்க போகிறோம். அது எப்படின்றத நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன் நான். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னன்னா, முக்கியமானது வந்து முருங்கை பட்டை, அந்த முருங்கை மரத்தினுடைய பட்டை. ரெண்டாவது முருங்கை கொழுந்து, இது வந்து கருவேப்பிலை கொழுந்து, இது வந்து கொத்தமல்லி தண்டு, இது வந்து கொத்தமல்லி. இதுக்கு தேவையான பொருள்கள்லாம் இதெல்லாம் வச்சு வாங்கிக்கணும். அடுத்தது துவரம் பருப்பு, வெந்தயம், தனியா, இது மூணுத்தையும் வந்து வாணலில் போட்டு ஒரு பொன்னிறமாக வறுத்துக்கணும். அடுத்தது பூண்டு, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், இது வந்து கொடம்புளி. அதாவது சாதாரணமாக நம்ம சமையலுக்கு வந்து வீட்டுக்கு வந்து இந்த புளிய மரத்தில் வர புளி அதை யூஸ் பண்ணுவோம். இது வந்து கொடம்புளி. இது வந்து மூலிகை கடையில் வந்து கிடைக்கும். இது வந்து மருத்துவ குணம் உள்ளது. இந்த புளி வந்து உடம்புக்கு வந்து நன்மை செய்யக்கூடியது. இது பேர் வந்து கொடம்புளி. தக்காளி ஒன்று எடுத்துக்கலாம், போதும். அடுத்தது பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த மூணுத்தையும் வந்து நம்ம வறுத்துக்கணும். வறுத்துட்டு இதெல்லாம் வந்து குக்கரில் போட்டு ஒரு 3 டம்ளர் தண்ணி வச்சு நம்ம வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். எடுத்து தண்ணி வடிகட்டி தண்ணி எடுத்துக்கணும். இது எப்படி செய்யணுன்றதை இப்போ உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்கிறேன். நான் இதை வறுக்கணுமா? வருமா? இப்போ நம்ம வந்து வெந்தயம், தனியா, துவரம் பருப்பு வறுத்து எடுத்துக்கணும். அடுத்தது குக்கரில் இப்போ பொதுவாக எல்லாருமே வந்து ரசம் வந்து இது ரசம் தானே நம்ம வீட்டில் எல்லாருமே நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது வந்து அந்த ரசம் வேறு, இந்த ரசம் வேறு. இப்போ இது என்ன இதில் ஒரு மகத்துவம் முக்கியத்துவம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த முருங்கைப்பட்டை, இந்த முருங்கை கொழுந்து இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணுறோம் பாருங்க. இதுதான் வந்து ரொம்ப நல்லது. இது வந்து அயன் சத்து, பிளட் இன்க்ரீஸு, இந்த கருவேப்பிலை கொழுந்துலாம் வந்து கண் பார்வைக்கு நல்லது, தலைமுடி உதிராமல் இருக்கும், தலைமுடி நல்லா கருமையாக இருக்கும். உடம்புக்கு வந்து இந்த பொருள் அனைத்துமே உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய பொருளுங்க. இப்போ இதை என்ன பண்ணணும், நம்ம குக்கரில் எல்லாத்தையும் போட்டுடணும். குக்கரில் போட்டு ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். அது கூட இந்த 3. இப்போ நம்ம இந்த பொருளை எல்லாத்தையும் நம்ம குக்கரில் போட்டோம். இது வந்து ஒரு 2 விசில் வந்த பிறகு இதை நம்ம எடுத்து மிக்சியில் வந்து அடிச்சுக்கணும். மிக்சியில் அடித்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இப்போ இது ஏற்கனவே சொன்ன இந்த பொருள் எல்லாத்தையுமே இதையும் வந்து மிக்சியில் அடிச்சுக்கணும். அடித்த பிறகு அடுத்து எப்படி செய்யணுன்றதை நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
வருது.
இப்போது மிக்சியில் போட்ட இதெல்லாம் 2 விசில் வந்துடுது. இப்போ இதை நம்ம எடுத்து வடிகட்டணும்.
கரண்டி இருக்கு.
வடிகட்டி இதை வந்து ஒரு தட்டை போட்டு கொஞ்சம் ஆற விடணும். ஆற விட்டு இதை வந்து மிக்சியில் அடித்து எடுத்துன்னு வந்து வடிகட்டியில் இது கூட வடிகட்டி நம்ம சேர்க்கணும். இந்த விழுதெல்லாம் இப்போ அரைச்சி எடுத்துன்னு வரேன். வந்த பிறகு அதை எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இப்போ குக்கரில் போட்டு இது பண்ணோம்ல, நம்ம மிக்சியில் போட்டோம். இது குக்கரில் போட்டு அவிச்சதை எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துட்டோம். அந்த இலைகள்லாம் போட்டு இதை அடித்து எடுத்துட்டோம். அடுத்தது இது மிளகு, சீரகம், குடம்புளி இதெல்லாம் வந்து மிக்சியில் அடிச்சுக்கணும். இது இந்த வறுத்த நல்லா தனியா, துவரம்பருப்பு, வெந்தயம் இதை தனியாக நம்ம வந்து மிக்சியில் அடிச்சுக்கணும். அடுத்தது தக்காளியும் அந்த சாறு பிழிஞ்சு வச்சுக்கணும். அவ்வளோதான். இப்போ அடுத்து இது வந்து எப்படி செய்யணுன்றத இதை இப்போ விளக்கம் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் எப்படி செய்யணுன்றத பாருங்கள். இப்போ அது ஸ்டவ்வில் வந்து வச்சுட்டோம், கடாயை வச்சுட்டோம். அதில் வந்து எண்ணெய் ஊற்றி தாளிப்பு போடணும். ஊற்றணும் தேவையான அளவு போதும் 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 ஒரு ஸ்பூன் அளவு போதும். இப்போ எண்ணெய் காஞ்சிருது. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, மிளகாய், கருவேப்பிலை அதெல்லாம் போடணும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த குடம்புளி, பூண்டு, மிளகு, சீரகம் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அந்த பச்சை ஸ்மெல் இல்லாத அளவுக்கு வதக்கிக்கணும். வதக்கணும். இப்போ இது நல்லா வதங்கிடுது. அடுத்தது வந்து தக்காளி சாறு அதில் விடணும். நல்லா வதங்கணும் தக்காளி சாறு. கருவேப்பிலை கொத்தமல்லி, கருவேப்பிலை கொத்தமல்லி கடைசியாக போட்டுக்கணும். கருவேப்பிலை சிறிதளவு பெருங்காயத்தூளை சேர்த்துக்கணும் அது கூட. இப்போ நல்லா வதங்கிடுது. இப்போ வதங்கின பிறகு நம்ம மிக்சியில் அடித்து வச்சு குக்கரில் போட்டு ரெடி பண்ண இந்த சாறை வந்து அதில் விடணும். விடணும் இருமா அதை எடுத்து இது கூட சேரும்.
ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போடணும். சால்ட்டு. இப்போ தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் சேர்க்கணும். இப்போ கொதி வரப்போகுது. இப்போ கொதி வரும்போது நேரத்தில் இப்போ நம்ம இந்த தனியா, துவரம்பருப்பு, வெந்தயம் மிக்சியில் அடித்து வச்சுருந்தோம், அதை போடணும். போட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி வரணும், ரெண்டு மூணு கொதி வரலாம். சாதாரணமாக நம்ம வீட்டில் வைக்கிற ரசம்லாம் வந்து கொதி வரத்துக்கு முன்னே எடுப்பாங்க, இல்லை ஒரு கொதி அப்படி வரும்போது எடுத்துருவாங்க. இது அப்படி இல்லை, இது நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா ரெண்டு மூணு கொதி வரலாம். வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து எடுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுது. இப்போ இதை வந்து நம்ம வந்து சாப்பாட்லேயும் போட்டு நம்ம சாப்பிட்லாம். சாதாரணமாக நம்ம வந்து ஒரு சூப்பு குடிக்கிற போல இதை சாப்பிட்லாம். சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்லாம். ஊற்றுமா அதில் டம்ளரில். சரி. இப்போ இது வந்து நம்ம உடம்புக்கு வந்து நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடியது. முக்கியமாக வந்து இது என்னன்னா, நம்ம உடம்புல வந்து நிறைய பேருக்கு நரம்பு தளர்ச்சி இருக்குது. அந்த நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடியது தான் இந்த ரசம். இப்போ இது வந்து நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் பயன்பெறலாம். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.